அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். இப்போ போன செவ்வாய்க்கிழமை வந்து நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். ஒரு பொண்ணோடது வந்து இந்த மாதிரி ஹஸ்பண்ட் அடித்து எலும்பு மருத்துவமனையில் இருக்கிறத ஃபஸ்ட்டு போட்டேன். அதுக்கப்புறம் டீட்டெயில் நான் சொல்லலை. அதுக்கு நிறைய பேர் வந்து கருத்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. ஐயோ பாவம், பெண்ணுனா மதிக்கணும் அப்படிலாம் போட்டிருந்தாங்க. அதில் ஒரு சிலர் வந்து அவங்க எந்த தப்பு பண்ணியிருந்தா யாருக்கு தெரியும் அப்படிலாம் சொல்லி போட்டிருந்தாங்க. தான் திருடி அசலை நம்ப மாட்டார்கள்னு சொல்லுவாங்க. தப்பு செய்யற கணவன் கண்டிப்பாக மனைவியை நம்ப மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க வந்து இவங்களை சந்தேகப்படுறாங்கன்னா தப்பு இல்லாமல் சந்தேகப்பட மாட்டாங்க. தயவு செய்து பெண்களை பாராட்டுறோம், பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம், பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குறோம், பெண்ணியம் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு பெண்களை நாமளே இழிவுபடுத்தக்கூடாது. இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நாங்கள் ஒரு விஷயம் கையில் எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை ஆராய்ந்து சரியானபடி நாங்கள் போகிற பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் அதை செயல்படுத்துவோம். அது வந்து எங்களோட இளஞ்சி நண்பர்கள், எங்களோட இளஞ்சி டீமு, எங்கள் இளஞ்சிக்கு உறுதுணையாக இருக்கிறவங்க, எங்களோட என்ன சொல்கிறது, எங்களோட பலமாக இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இவங்க ஒரு 3 குழந்தைக்கு தாய். ஒரு பெண் வந்து ஒரு குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணுனா தான் அந்த மனைவி தவறானவளா இருந்தால் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கறக்காக அவன் பண்ண வேண்டாம்னு இந்த செகண்ட்ல ஒரு பொண்ணு நினைச்சா என்ன வேணா செய்ய முடியும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த பொண்ணு அந்த கணவனுக்காக குடும்பம், சுத்தி இருக்கிறவங்க, அம்மா அப்பா, கௌரவம் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது எல்லாத்த பத்தியும் விளக்கமா தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் அதுக்கானது போய் ஸ்டெப் எடுத்தோம். எத்தனையோ முறை காவல் நிலையத்துக்கு போயிருக்காங்க. கை உடஞ்ச எவிடன்ஸ் இப்ப இருக்கு, கால் உடஞ்சது, எல்லாத்துக்கான எல்லா வரலாறும் இருக்கு அவங்களுக்கு. அத்தனையும் பண்ணி ஒவ்வொரு தடவையும் காவல் நிலையத்துக்கு போனா காம்ப்ரமைஸ் பண்ணி பேசி இனிமேல் பண்ண மாட்டேன்னு இவங்ககிட்ட எழுதி வாங்கிக்கிறது, என்ன தப்பு செஞ்சாலும் அவரை தண்டிக்கணும்னு அவங்க எழுதி கொடுக்கறது, இப்படியே வந்திருக்காங்க. ஆனா இந்த முறை தான் வசமா ஐயா வந்து மாட்டினாரு நல்லா. அதுவும் இந்த இடத்துல வந்து அந்த அடிச்சது கூட அந்த பொண்ணு அதை சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை கூப்பிட்டு எப்படி இருக்குன்னு கேட்டாரா, என்ன நடந்ததுன்னு கேட்டாரா, இவரோட நான் எப்படி வாழ்வேன். நாங்க அதை பார்த்துட்டே இருந்தோம். காவல் நிலையத்துல ஒரு வார்த்தை தன் மகள் நிக்கிற வயசுக்கு வந்த ஒரு பொண்ணு, கல்லூரி போயிட்டு இருக்கிற பொண்ணு காவல் நிலையத்தில் நிற்கிறான்னா ஒரு பெத்த உண்மையான அப்பனுக்கு எப்படி தவிக்கும் சொல்லுங்க. வேற ஏதாவது இருந்தா பரவாயில்ல, எடுத்த உடனே பொண்ணும் டேஸு, அம்மா டேஸு, அவங்க அம்மா டேஸு, அவங்க அக்கா டேஸு, இவங்க மாமியாரும் டேஸ், எல்லாருமே டேஸ்னா அப்ப நீ யாருக்கு பிறந்த? இருக்குமா இருக்காதா? நீங்களே நியாயமா சொல்லுங்க. இந்த மாதிரி முகநூல்ல பாக்குற எல்லா பொம்பளைங்களையும் தவறா பேசுறது. எவ்வளோ பெரிய ஆள், பெரிய இந்தியாவுக்கே ஒரு அதிகாரியா இருந்தாலும் அவங்களையும் அதே தான் பேசுறது, இங்க இல்லாதவங்களா இருந்தாலும் அதே தான் பேசுறது, நடிகையில அது எல்லா பொம்பளையும் இழிவா தான் பேசுறது. ஏன்னா தான் என்னென்ன தவறு செய்கிறோமோ அதை நோக்கி தான் நம்மளோட பார்வை இருக்கும். கண்டிப்பா நல்லவங்க யாரையும் விமர்சிக்க மாட்டாங்க. நல்லவங்க வந்து இதுல இருந்து என்ன நல்லதுன்னு மட்டும்தான் பார்ப்பாங்க. தயவு செய்து எந்த பெண்களையும் இழிவா பேசாதீங்க. தவறு இருந்தா அதை சரி பண்றதுக்கு நம்ம வாய் வழியா சொல்லலாம். ஆனா முகநூல் அப்படிங்கிறது ஒரு எல்லாரும் பார்க்குற ஒரு இடம். அதுல ஒருத்தரை யாரு என்னன்னு தெரியாம அவமானப்படுத்த நீங்க யாரு? யாருக்காவது யாராவது போய் வெளிச்சம் பத்தலேன்னு போய் ஏதாவது உதவி செய்கிறோமா நம்ம? கிடையாது. தயவு செய்து இந்த மாதிரியானதை விமர்சனம் போடாதீங்க. இப்போ கூட என்னை யாராவது திட்டலாம், எனக்கு அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஆனால் நான் நல்லவங்களுக்காக நான் பேசிகிட்டு இருக்கேன். அவங்க ரொம்ப நல்ல பொண்ணு. அவங்க பேக்ரவுண்டு, அவங்க அம்மா அப்பாலாம் பார்த்தா சாமி மாதிரி அவ்வளோ ஒரு நல்லவங்க. குடும்ப பேர் கெட்டக்கூடாது, இந்த 3 குழந்தைங்களோட வாழ்க்கை முக்கியங்கிறதுக்காக அப்படி ஒரு இறைவனோட துணையில் இருக்கிறவங்க அவங்க. அதுக்காக தான் நாங்கள் துணை போயிருக்கோம். தவறான எந்த செயலுக்கும் நாங்கள் போக மாட்டோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அந்த பொண்ணு வெளியில் வர்றதுக்கு ஒரு துணை தேவைங்கிறதுக்கு தான் நாங்கள் கூட நிற்கிறோம். இந்த மாதிரி எந்த பொண்ணும் கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஊனா டைவர்ஸு, ஆனா டைவர்ஸு, பிரியாணி வாங்கி தரலினா டைவர்ஸு, சினிமாக்கு போலினா டைவர்ஸு, அக்காவுக்கு துணி எடுத்து கொடுத்தா இவ டைவர்ஸ் பண்ணிடுறது, எப்படி எனக்கு எடுக்க உங்க அக்காவுக்கு எடுத்தேன், இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறப்ப இத்தனை கொடுமையை தாங்கிட்டு ஒரு பெண்ணுக்கு நான் துணை நிற்பதால் என்னை 4 பேர் பேசுறாங்கன்னா அதை பற்றி எனக்கு I don't care. நான் செய்யற விஷயத்த நான் கவனமாக தெளிவாக நான் செய்கிறேன். தவறு எது இருந்தாலும் எனக்கு சொல்கிறவங்க எனக்கு சொல்கிறாங்க, நான் அதை சரி பண்ணிக்கிறேன். அவ்வளோ தவறுக்கு ஈஸியாக நான் போகவும் மாட்டேன். கண்டிப்பாக இந்த பொண்ணோட வாழ்க்கை ஒரு மறுமலர்ச்சியாக நல்ல ஒரு வாழ்க்கையாக மாறுங்கிற நம்பிக்கை இருக்குது. நல்லவங்க துணையோட நாங்கள் செயல்படுறோம். இதுக்கப்புறம் அவங்க ரொம்ப நல்லா வருவாங்க. இன்றைக்கி கூட நான் ஒரு போஸ்ட் போட்டிருக்கேன், நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் அதை போடுறேன், பாருங்கள். இந்த மாதிரி நிலைக்கு நம்ம என்ன பண்ணுறது? இன்னும் அவனை விட இழிவாக பேசுறதுக்கு இன்னும் எத்தனையோ இருக்குது. நான் அதெல்லாம் பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். நீ என்னடி பண்ணிடுவ, நீ என்ன பண்ணிடுவ அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுகிறப்போ என்ன பண்ண முடியும் ஒரு பொண் அப்படிங்கிற ஒரு நினப்பு. தப்பு பண்ணால் யாராக இருந்தாலும் தண்டனை உண்டுங்கிற பயம் வரணும். அது இருந்ததுன்னா நாட்டுலையும் சரி வீட்டுலையும் சரி தவறு நடக்காது. ஆனால் இங்கே எல்லாரும் தப்பிக்கிறதுக்கு அங்கங்கே அங்கங்கே ஒரு லிங்க் வச்சிருக்காங்க, ஒரு கார்டு. இந்த கார்டை மாற்றிக்கிட்டா நீ தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. அது என்னன்னு உங்களுக்கே புரியும். ஆனால் ஒரு பெண் வந்து ரொம்ப துணிஞ்சு நின்று அதே கார்டை ஏதாவது மாத்துற மாதிரி இருந்தாலும் அது வேற மாதிரி போயிடும். ஸோ அதனால அந்த பெண் அடக்க ஒடக்கமாக பொறுத்துக்கிட்டு தாங்கிட்டு வாய் வார்த்தையிலேயே சண்டை போட்டு எவ்வளவோ முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு தடவையும் சமாளிச்சிட்டாங்க. போன தடவை காலை உடைச்சு 15 நாள் மருத்துவமனையிலிருந்து காலில் பிளேட் வச்சு போயிருக்காங்க. என்னன்னு கேட்கல. மறுபடியும் வீட்டுக்கு போனாங்க, சமைச்சாங்க, மறுபடியும் சாப்பிட்டாங்க. இப்போ கூட அந்த பொண்ணு அடிபட்டு மருத்துவமனையில் இருக்காங்க, அரசு மருத்துவமனையில். ஆக்கி வச்ச சோத்தை அவர் போய் ஐயா போட்டு சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கி வந்துட்டார். அப்போ அவர் மனசுல என்ன நினப்பு, அவர் எப்படி நம்ம விட முடியும்? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. பெண்களுக்கு ஒன்று, இன்னொரு எங்களோட இளஞ்சியோட முக்கியமான ஒரு விஷயம், பெண்கள் வந்து ஒரு தப்புன்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் பொங்குவோம்னா அப்படிலாம் கிடையாது. பொண்ணு பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும்தான் போவோம். இல்லை கண்டிப்பாக ஆண்கள் பக்கம் நியாயம் இருந்துச்சுன்னா அது என்னன்னு இவங்களுக்கு புரிய வச்சு எதாவது செய்ய முடியுமான்னு பார்ப்போம். இல்லைன்னா நீங்கள் எங்கே பார்க்குறீங்களோ பார்த்துக்குங்கன்னு சொல்லிடுவோம். அவ்வளோதான். தயவு செய்து நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் உங்கள் வாயில் வர்றது, உங்களுக்கு தெரிஞ்சவங்க பண்ணுறது, இல்லை நீங்கள் பண்ணினதெல்லாம் தப்பான கமெண்ட்டு போடாதீங்க. நல்லது போட்டிங்கன்னா மனசு நொந்து வேதனையோடு இருக்கிற பெண்ணுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க. இல்லைன்னா பரவாயில்ல, பார்த்தா பாருங்க, பார்க்காட்டி தள்ளி விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தவறாக மட்டும் யாரையும் பேசாதீங்கன்னா அவங்க ரொம்ப மனவழியில நொந்து தான் ஒவ்வொரு பொண்ணும் வராங்க. வெளியில வர்றது பெரிய விஷயம். நாமளும் சேர்த்து அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. நன்றி. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்கும்.